வணக்கம். எங்களுக்கு எதிரி திமுக தான், ஸ்டாலின் தான் எங்களுக்கு எதிரி அப்படின்னு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு. எங்களுக்கு பாஜகலாம் எதிரி கிடையாதுங்க, திமுக தான் எங்களுக்கு நேரடியான எதிரி, நேரடியான போட்டியாளரே அவங்க தான், அவங்களை எதிர்த்து தான் இந்த தேர்தலை நாங்கள் சந்திக்கிறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா திமுகவின் தலைவர் தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு? எங்களுக்கு அதிமுக தான் எதிரி, பாஜகவில் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்த முடியாது, பாஜக வந்து தமிழகத்தில் கால் ஊன்றவே முடியாது, அதனால் எங்களுடைய போட்டியாளர்களை யார்? திமுகவும் அதிமுக தான், இதை தவிர்த்து எங்களுக்கு எந்த போட்டியும் இல்லைன்னு முதல்வர் மு க ஸ்டாலினும் சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்கிறாரு. பாஜக என்ன சொல்லுதுன்னா, தமிழகத்தில் அடுத்த கட்டமாக மூன்றாவது பெரிய கட்சியாகன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தா அப்படி கிடையாது, இரண்டாவது பெரிய கட்சியாகவே நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம், மிகப்பெரிய இடத்தை நாங்கள் பிடித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்கிறாரு. மோடி அவர்கள் திட்டவட்டமாக சொல்கிறாரு, 2026 தமிழகத்தில் நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிறதுல திட்டவட்டமாக மோடி அவர்கள் சொல்கிறாரு. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா ஆறாவது முறையாக தமிழகத்திற்கு 2 நாள் பயணமாக இன்று மோடி அவர்கள் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்காக இன்று தமிழகம் வர இருக்கிறார். இந்த சூழலில் எல்லா அனைத்து கட்சிகளும் அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு பீதியை கிளப்பக்கூடிய வகையில் ஒரு விஷயம் இருக்கத்தான் செய்யுது. பாஜகவை பெரும்பான்மையான கட்சிகள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தமிழகத்தில் தற்போதைய நிலவரப்படி நம்ம பேசணும் அப்படின்னாக்கா ஒரு அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு ஈடுபட்டு இருக்கிறாங்க பாஜக. ஒரு அடுத்தடுத்த சதவீதத்தை எட்டி பிடித்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா பல்வேறு கட்சிகளை ஆதரவாளர்களாக இருக்கிறவர்கள் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் கடினமான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா திமுகவை ஆதரிக்கிறவர்கள், அதிமுகவை ஆதரிக்கிறவர்கள் பாஜகவை வரவேற்று பேசுவதற்கு வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா அவரவர்கள் கட்சிக்கு அவர்களுக்கு பிரதானமான ஒரு வரவேற்பை கொடுப்பது தான் அதனுடைய அவர்களுடைய கடமையாக இருக்கும். அதனால ஒரு நம்ம ஊடகத்தின் வாயிலாக ஒரு புள்ளி விவரத்தை சொல்ல வேண்டும் என்றால் பாஜக வந்து தமிழகத்தில் ஓரளவுக்கு அவருடைய புள்ளி சதவிகிதத்தை உயர்த்தி கொண்டு தான் வருகிறார்கள் என்கிறதான் உண்மையான விஷயம். மக்கள் எல்லாம் பேசக்கூடிய ஒரு என்ன விஷயம் பேசுகிறாங்க அப்படின்னா, இது ஒரு அறிக்கையாகவும் ஒரு புள்ளி விவரமாகவும் பல ஊடகங்கள் கருத்து கணியமும் வருவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் மோடி தான் ஆட்சி அமைப்பார், மீண்டும் பாஜக தான் வெல்லும், மத்தியில் மீண்டும் பாஜக தான் ஆட்சியை பிடிப்பார்கள் என்ற புள்ளி விவரம் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ராமநாதபுர தொகுதியில் ஓ பன்னீர்செல்வத்தை நிற்க வைத்ததும் அதிமுக மீண்டும் ஓ பன்னீர்செல்வத்தின் வசம் ஒப்படைப்பதற்காகவும் தான் இந்த விஷயம் அவரை ஓ பன்னீர்செல்வத்தை நேரடியாக ராமநாதபுரத்தில் நிற்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமும் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். தேர்தல் முடிந்த பிறகு பாஜக இந்த மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சியை அமைத்த பிறகு தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். குறிப்பாக அதிமுக மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அதிமுகவை கைப்பற்றி ஓ பன்னீர்செல்வத்திடம் ஒப்படைப்பதற்கு பல்வேறு திட்டங்கள் மோடி அவர்கள் தீட்டியிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு இது ஒரு சிக்கலாக இருக்குமோ, ஒரு சவாலாக இருக்குமோ, ஒரு பின்னடைவாக இருக்குமா அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களும் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தற்போது தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய தேர்தல் பரப்புரைகள்லாம் ஒரு ஆவேசமான பேச்சு, திமுகவை எதிர்த்து, ஸ்டாலினை எதிர்த்து மிகப்பெரிய கடுமையான வார்த்தைகள்லாம் பேசுறது, நீயா நானா அப்படிங்கிற பார்த்துக்கலாமா அப்படிங்கிற போட்டி விகிதத்தில் பேசுகிற மாதிரியான எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. ஒரு அதிமுக கூட பல்வேறு தலைவர்கள், பல்வேறு கட்ட தலைவர்கள் எல்லாம் ஒரு சலசலப்பும் இருக்கத்தான் செய்கிறது. எடப்பாடி இதெல்லாம் ஒரு சேர ஒருங்கிணைத்து அவர் கொண்டு செல்வதும் அது ஒரு திறமையாகத்தான் பார்க்க முடிகிறது. இருந்தாலும் பாஜக மீண்டும் தமிழகத்தில் ஆட்சியை பிடித்து விட்டார்கள் என்றால் எடப்பாடிக்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கணிசமான இடங்களை வெற்றி பெறுவார்களா என்ற ஒரு கேள்விக்கும் அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. பெரும்பாலான இடங்களை வெற்றி பெற முடியாது. 40க்கு 40 அதிமுக வெல்லணும்னு அதிமுக சொல்கிறாங்க. 40க்கு 40 நாங்கள் தான் வெல்ல போகிறோம்னு திமுக சொல்கிறாங்க. இதில் இன்னொரு கட்சி வந்து புகுந்துட்டு இருக்குது. பாஜகங்கிறது நேரடியாக களத்தில் இறங்கி கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 10 இடங்களை பாஜக கூட்டணி வெல்லும் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வந்துக்கிட்டு இருக்குது. அப்போது இந்த சூழலில், இந்த பரபரப்பான இந்த நாடாளுமன்ற சூழலில் பாஜக தமிழகத்தில் ஒரு இடத்தை பிடித்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறதா வெளிப்படையான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றிக்கனி யார் பறிப்பார்கள், குறிப்பாக தமிழகத்தில் எத்தனை சீட்டுகள் திமுக வெல்லும், எத்தனை சீட்டுகள் அதிமுக வெல்லும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் புள்ளி விவர தகவல் படி பார்த்தீங்கன்னா பாஜக தான் மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி அமைப்பார்கள் என்கிற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் சரியாக 10 நாள் தான் இருக்கிறது தமிழகத்தில் தேர்தல் நடக்க. சரியாக ஏப்ரல் 19ஆம் தேதி, இன்னும் 10 நாள்கள் தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.